மனித கழிவுகளை மனிதர்களே அள்ளும் இழிவான நிலையை உடனே முடிவுக்கு கொண்டு வருவோம் என்ற முழக்கத்தை முன்வைத்து சென்னை காமராஜர் அரங்கத்தில் மஞ்சள் என்ற தலைப்பில் நாளை மாலை ஐந்து மணி அளவில் நாடகம் நடைபெறவுள்ளது. இயக்குநர் ப ரஞ்சித்தின் தயாரிப்பில் நடைபெறவுள்ள இந்த நாடகம் குறித்து ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பு.
மனித கழிவை மனிதனே அள்ளும் இழிவான செயலை மாற்றியமைக்க நாடக வடிவிலான போராட்டத்தை இயக்குனர் ப ரஞ்சித்தின் நீலம் அமைப்பும் ஜெய்பீம் மன்றம் அமைப்பும் இணைந்து மேற்கொண்டுள்ளனர். பத்திரிகையாளர் ஜெயராணியின் தயாரிப்பில் உருவாகியுள்ள இந்த நாடகத்தை கட்டியக்காரி நாடக குழுவினர் வடிவமைத்துள்ளனர்.
மஞ்சள் அப்படிங்கிற பேர்ல ஒரு நாடகத்தை அரங்கேற்றம் பண்றோம். இதை ஒரு நாடகம்னு சொல்றதை விட ஒரு போராட்டம்னே சொல்லலாம்.
சாதியால் கட்டமைக்கப்பட்ட ஒரு சமூகத்தில் அசுத்தமான பணிகள் எப்போதும் அடிமைகளின் தலையில்தான் கட்டப்படுகின்றன என்ற கூற்றை மையமாக வைத்தும் சமூக செயற்பாட்டாளர் பாஷா சிங் எழுதிய தவிர்க்கப்பட்டவர்கள் என்ற புத்தகத்தை தழுவியும் இந்த நாடகம் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக கூறுகிறார்கள் இந்த நாடக குழுவினர்.
இந்த நாடகத்துக்காக நாங்கள் ஒன்றரை வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் போன வருஷம் முதல்ல வந்து அந்த அந் அந்த மக்கள் இருக்கிற இதுக்கு போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு அவங்களுக்காக ரிசர்ச் எல்லாம் பண்ணிவிட்டு அவங்க அவங்களோட வாழ்க்கை சூழல் எப்படி இருக்குது எல்லாத்தையும் பார்த்துட்டு அதை டாக்குமெண்டேஷன்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை வச்சு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் ப்ளே மாதிரி தான் இதை ஸ்டார்ட் பண்ணோம் நாங்கள். அதுக்கப்புறம் தான் வந்து அன் பாஷா சிங்கோட அன்சீன் புக், அதை தவிர்க்கப்பட்டவர்கள் புக்கை வச்சு அதுலேருந்து தான் இந்த ஸ்கிரிப்டே வந்து இது பண்ணது.
தொழில்நுட்பத்தில் உச்சத்தை தொட நினைக்கும் இந்தியா ஏன் மலமள்ளும் செயலை மட்டும் மனிதனிடமே ஒப்படைக்கிறது என்ற கேள்வி ஒவ்வொரு மனிதனிடமும் எழ வேண்டும் என்பதே இந்த நாடகத்தின் முக்கிய நோக்கம் என்று கூறுகின்றனர் நாடக கலைஞர்கள்.
இந்த நாடகம் வந்து ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வரணும்னு நாங்கள் ரொம்ப எதிர்பார்க்குறோம். ஒரே ஒரே உடனடியாக எல்லாத்தையும் கொண்டு ரேடிக்கலாக ஒரு சேஞ்ச் வராதுன்றது எங்களுக்கும் நல்லாவே தெரியும். இது வந்து ஒரு சின்ன சேஞ்ச், ஒரு ஒரு விதை மாதிரி ஆரம்பிச்சு இது ஒரு மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியணும், இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது, நம்ம கண் நம்மளை சுற்றி நடக்கிற விஷயம் தான் இது. இதை நம்ம இத்தனை நாள் கண்ணு மூடி நம்ம நடந்துட்டு இருக்கோம், பார்த்தும் கண்ணு மூடி நடந்துட்டு இருக்க மக்கள் தான் நம்பலாம். இதை வந்து மாற்றணும்.
மனித கழிவை மனிதன் அள்ளுவதற்கு நீதிமன்றம் தடை விதித்தும் அரசு அதை முழுமையாக நடைமுறைப்படுத்தவில்லை என்பதை எடுத்துரைக்கும் மஞ்சள் நாடகத்துக்கு அனுமதி இலவசம். இந்த சமூக இழிவை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என எண்ணும் அனைவரையும் அழைக்கின்றனர் மஞ்சள் நாடக குழுவினர்.
மனிதனே மனித கழிவை அள்ளும் இழிவை தடுப்பதற்காக போராடும் இந்த நாடக கலைஞர்களுடன் சக மனிதர்களாகிய நாமும் சேர்ந்து தோள் கொடுப்போம். News eighteen Tamil Nadu செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் செந்திலுடன் சடையாண்டி.